இந்த மூட்டு வலி, பெண்களுக்கு மூட்டு வலி வர்றது ரொம்ப ரொம்ப எழுதுபட்ட வச்ச ஒரு விஷயம். ஸோ இதுக்கு என்ன பண்ணுங்க அப்படின்னா, வெண்டைக்காய் சின்ன சின்ன விஷயங்கள் கொஞ்சம் மாற்றங்கள் கொடுங்க, ஓகேவா? ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய், நம்ம நாட்டு வெண்டைக்காய் எடுத்துக்கோங்க. ஒரு 3-4 வெண்டைக்காய் எடுத்துக்கோங்க. கருப்பு உளுந்து அதை ஒரு பாதி கப் அளவு எடுத்துக்கோங்க. அதை ரெண்டத்தையுமே வந்து வெண்டைக்காவை மிக்சி ஜாரில் கட் பண்ணி போட்டுக்கோங்க. உளுந்து இருக்கு இல்லையா, உளுந்தை வந்து கொஞ்சம் லைட்டாக வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு அதையுமே மிக்சி ஜாரில் போட்டுருங்க. நல்லா போட்டு அந்த வெண்டைக்காவையும் கருப்பு உளுந்தையும் போட்டு நல்லா அரைங்க. அரைச்சிங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப வழுவழுன்னு சூப்பராக ஒரு பேஸ்ட் மாதிரி வந்துடும், கட்டியான பேஸ்ட். முட்டியை சுற்றி ஃபுல்லாக, முட்டிக்கு மேலே, முட்டிக்கு கீழே, முட்டிக்கு இந்த பக்கம் வலது பக்கம், முட்டிக்கு இடது பக்கம், முட்டிக்கு கீழே, நம்ம கால் மடிக்கிறோம் இல்லையா, அந்த இடத்துல ஃபுல்லாக போட்டுருங்க. ஃபுல்லாக போட்டுட்டு ஒரு 10-15 நிமிஷம் விட்டுருங்க, அப்படியே விட்டுருங்க. நல்லா வந்து அந்த அந்த வழவழப்பு தன்மை எல்லாம் அந்த முட்டியில நல்லா அப்சர்வ் ஆக ஆரம்பிச்சிடும், நல்லா ஹார்டாக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் வந்து ஒரு வெது வெதுப்பான வெந்நீர் வச்சு கழுவிடுங்க. ஸோ இதை ரெகுலராக நீங்கள் பண்ணிக்கிட்டே இருங்களேன், உங்களுக்கு நல்லா வந்து உங்களுக்கு அந்த முட்டியில ஸ்ட்ரென்த் வர ஆரம்பிக்கும். அந்த வழவழப்பு தன்மைன்னு சொன்ன பாருங்க, அந்த மாதிரி உணவுகள் நம்ம அதிகமாக எடுத்துக்கணும். என்னது, சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம், வெண்டைக்காவே எடுத்துக்கலாம், கோவக்காய் எடுத்துக்கலாம், நல்லா நீர் காய்கறிகள் சாப்பிடுங்க, நல்லா தண்ணி கொஞ்சம் குடிங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் பண்ணீங்க வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனையுமே இருக்காது. ஸோ வந்து மலச்சிக்கல் வர்றதுக்கு காரணம் என்ன, நம்ம ஒழுங்கா மலம் கழிக்கல, உடம்பு சூடா இருக்கு, அந்த நீர் தான் போய் நம்ம முட்டியில ஓடி போய் தேங்கிக்குது. அப்ப அதுவுமே கரைய ஆரம்பிச்சிடும். ஸோ பயப்பட தேவை கிடையாது. ஆனா தொடர்ந்து இதையும் தாண்டி வலி வீக்கம் ஜாஸ்தி ஆகிட்டே இருந்ததுன்னா கண்டிப்பா அப்ப நீங்க மருத்துவரை பார்க்கறது நல்லது. ஏன்னா முட்டியில என்ன மாதிரி வலி இருக்கு, எந்த இடத்துல வலி இருக்குன்றத மருத்துவர் தொட்டு பார்த்து அழுத்தம் கொடுத்து உங்க கை கால் நீட்டி மடக்க சொல்லி பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி மூலிகை மருந்துகள் கொடுப்பாங்க. ஸோ இப்போ நான் சொன்ன இந்த விஷயத்த ஃபர்ஸ்ட் தொடங்குங்க. அதுக்கப்புறமும் தொடர்ந்து இருக்கு உங்களுக்கு பிரச்சனைனா நீங்க மருத்துவரை கண்டிப்பா பார்க்கறது நல்லதா இருக்கும்.